Tamil Panchangam. March 12, 2025. மாசி 28. நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 15 நிமிடம் வரை ஆயில்யம். பின்னர் மகம். திதி காலை 9 மணி 12 நிமிடம் வரை திரையோதசி. பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 44 நிமிடம் முதல் 5 மணி 32 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 12 மணி 18 நிமிடம் முதல் 1 மணி 47 நிமிடம் வரை. குளிகை பகல் 10 மணி 49 நிமிடம் முதல் 12 மணி 18 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 50 நிமிடம் முதல் 9 மணி 20 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் உத்திராடம். நன்றி, வணக்கம்.